எங்க நம்ம போறோம் நம்ம இப்ப?
அங்க பாரு, அந்த குளத்துக்குள்ள ஆத்துவாழையெல்லாம் அல்றானுகள்.
ஓ, ஆத்து வளர்றானுகள்.
ஆ, இது நான் யாரு கொண்டு வந்த திட்டமோ தெரியா, ஆனா நம்ம அந்த ஆத்துவாழை அள்ளுற இடத்த போய் நின்று நான் அங்கடு இங்கடு என்று சொல்லி சும்மா கொஞ்சம் படம் காட்டுவேன்.
ஆ ஆ
நீ கொஞ்சம் என்ன வீடியோ எடுத்து கொஞ்சம் தரணும். இந்த பேஸ்புக்குகள் டிக்டாக்குகள் அதுகள்ல போட்டு நான் தான் கொண்டு வந்தேன் நான் தான் கொண்டு வந்தேன் இந்த சனத்துக்கு ஒருக்கா காட்டம் தானே வேணும்.
ஆ ஆ ஆ.
வடிவா எடுக்கணுமா? எடு கமராவை நான் முன்னுக்கு போ.
அண்ணன் தொரட்டி வாழ்க, அண்ணன் தொரட்டி வாழ்க.
ஆ, இந்த ஆத்துவாழையில அள்ளி போடுற மாதிரி ஒரு ஒரு படம் எடு.
ஆ ஆ
இங்கால வா, இங்கால வா, இங்கால வா, இங்கால வா. எடு, எடுக்கியா?
ஆ எடுங்க.
எடுத்தியா?
ஆ எடுங்க.
ஹெல்மெட் போட்டு
அப்பா அப்பா, சரியான இது பார்த்தேலா. இந்த திட்டம் ஒன்றை கொண்டு வந்து நான் மட்டும்தான் வேலையை வண்டி இருக்கு.
அண்ணன் தொரட்டி வாழ்க.
ஆ, அண்ணன் துரட்டி.
ஆ அவட திரும்பி
ஆ, நான் தான் இந்த ஊருக்குள்ள இந்த இதை திட்டத்தை கொண்டு வந்து இந்த மீனவர்களுக்கு கொஞ்சம் உதவி செய்கிறேன்.
வாழ்க.
ஆ, பாத்தியா, நமக்கேத்த துரட்டிகள் வாச்சிருக்கானுகள்.
தொரட்டி வாழ்க. அண்ணன் தொரட்டி வாழ்க.
இங்க சத்தம் சத்தம் போடாத, அங்க பார். இந்தா அவன் அந்த எம்பி வாரான். சில வேளை அவன் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தானோ வரியா, நம்ம நின்று படம் காட்டுறோம் என்ன நினைக்கானோ வரியா.
போண்டா
அதுக்கு முதல் நம்ம ஆள் மாறுவோமா?
இங்க வா.
போன
அந்த அந்த எம்பி ஒருத்தன் நிக்கான். அவன சில நேரம் கொண்டதான் ஏரியில இந்த திட்டத்தை.
பெரிய அண்ணன் செஞ்சிருப்பான்.
இருந்தாலும் பா, நம்ம இது செய்வோம், படம் காட்டி பேஸ்புக் வழியை போடுவோம். வாழ்க வாழ்கன்னு சொல்.
அண்ணன் துடுப்பு கட்டு வாழ்க வாழ்க.
வாழ் சோறு வாங்கி தந்தல உனக்கு.
அண்ணன் துடுப்பு கட்டு வாழ்க வாழ்க.
ஆ
அண்ணன் துடுப்பு கட்டு.
ஆ, நான் இந்த நம்மட இந்த திட்டம் கொண்டு கொண்டு வந்தானே அதுல சும்மா இதை என்னமா எப்படி என்று பார்த்துட்டு வாரேன் தம்பி.
ஆ என்ன மாதிரி? ஆ
ஓ,
இவன் தான் இவன் தான் கொண்டு வந்திருப்பானோ இந்த திட்டத்தை. இருந்தாலும் நம்மளும் ஒரு படத்தை ஒன்றை காட்டுவோம்.
அண்ணன் தொரட்டி வாழ்க.
அதான் இங்க இல்லைங்க.
இவனு நம்மள மாதிரி படம் காட்ட வந்திருக்கானோ? ஆறு கொண்டு வந்தேரியா?
அண்ணன் தொரட்டி வாழ்க.
இங்க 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 இந்த இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஓ ஓ சொல்லுங்க.
இந்த மாநசப தேர்தல் ஒன்று வருதுடா, என்ன மாதிரி குதிக்கிற ஐடியா இருக்கா?
ஓ குதிக்கிற ஐடியா இல்லாமல் அப்படி சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க மக்களுக்காக.
நீயும் அப்படித்தானா செய்கிறா?
அண்ணன் தொரட்டி வாழ்க.
ஆ இதெல்லாம் சொல்லி தெரியாது தெரியாது.
நீயும் அப்படித்தான் செய்கிறா என்ன? நானும் இப்படித்தான் செஞ்சுக்கிறேன்.
அப்ப நீயும் இந்த திட்டத்தை கொண்டு வரலையா?
நானும் கொண்டு வரல. அப்ப நீ நான் நினைச்சேன் நீ கொண்டு வந்தாக்க நான் நினைச்சேன் நீ கொண்டு வந்த, அப்ப ஒருவரும் கொண்டு வரல.
நானே நீ கொண்டு வந்துடல. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம இதே வச்சு ஓட்டுவோம்.
அப்ப பரவாயில்ல, நீ நீ அந்த பக்கம் நின்று படம் எடு, நான் இந்த பக்கம் நின்று படம் எடுக்கேன்.
ஆ சரி சரி.
யாரு கொண்டு வந்தாலும் நம்ம நம்மட வேலையை செய்கிற மாதிரி காட்டணும் இல்ல.
ஆ அது நல்ல ஐடியா, அது நல்ல ஐடியா.
ஆ, நீ நீ அங்கால நின்று ஓ ஒற்றுமையா இருக்கணும்.
நம்ம வெளியில சண்டை பிடிச்சாலும் உள்ளுக்குள்ள அப்படி ஒத்துமையா இருக்கணும். ஒத்துமையா இருக்க புட்டும் தேங்காய் பூ மாதிரி இருக்கணும்.
உனக்கு உனக்கு தேவையான அளவுக்கு பேஸ்புக்கு படம் எடு.
ம்
ஏய் நீயும் பா, எந்த பக்கம் எடு.
அண்ணன் தொரட்டி வாழ்க.
ஆ.
ரெண்டு கையால எங்கடா அடிக்கும்.
அண்ணன் தொரட்டி வாழ்க. அண்ணன் தொரட்டி வாழ்க.
அங்கால அங்கால போடுங்க. இதை இதை இங்கால போடுங்க.